ஓவரா சிரிக்காத சுருட்டா சுளுக்கி எடுத்து சொறி விடுவேன். உன் வாயில தாண்டி சொருவணும். இது வாயா இல்ல வங்க கடலா? இது என் வாயி, நான் என்ன வேணா பண்ணுவேன், உனக்கு என்ன? நீ என்ன வேணா பண்ணிக்கோடி, பாட்டு மட்டும் பாடாத, கேட்க சகிக்கல. ஓனர் வராண்டோய், சத்தம் போடாதீங்க. என்ன ஓனரே, மணி பத்து தான் ஆகுது, அதுக்குள்ள பண்ணைக்கு வந்துட்டேன்.
அது இருக்கட்டும், என்ன ஓவரா கத்திக்கிட்டு இருக்கீங்க? ஒரு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட சத்தம் கேக்குது.
ஆத்தி அம்புட்டு தூரம் கேக்குதா? ஒண்ணு இல்ல ஓனரே, யாழு காந்த கண்ணாடிக்கு பாட்டு பாடிட்டு இருந்தா அது சுருட்டைக்கு பிடிக்கல, அதான் பிரச்சனை நடந்துட்டு இருக்கு.
அவ பண்ண உனக்கு என்னடா?
நீயே சொல்லு ஓனர் பொண்டாட்டி, நீ எவ்வளவு கேவலமா பாடுவ. இவ ஒன்னை விட கேவலமா பாடுறா. நான் நல்லா தான் பாடுவேன், சும்மா ஓனர் பொண்டாட்டி கூட என்ன கம்பேர் பண்ணி பேசாத.
எங்க பாடு கேப்போம்.
ஏ ஓனரே, நானும் பாடுறையா? பாட்டா நானும் வரையா? பாட்டு போட்டியா சூப்பரியா.
ஏண்டி வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டேன், எல்லாம் பாடுறங்கிறாங்க, இந்த கொடுமையெல்லாம் எவன் கேக்குறது?
யோ மாமா, ஊர்ல கரண்ட் இல்ல, போன்ல சார்ஜ் இல்ல, நமக்கு வேற வழியே இல்ல. இவங்கள வச்சுதான் டைம் பாஸ் பண்ணி ஆகணும்.
அப்படியா சொல்றேன்? சரி, ஒரு ஒரு ஆளா இன்னைக்கு பாட வச்சு கேட்டுருவோம்.
ஏ ஓனரே, நான் முதல்ல பாடுறையா?
ம், பாடு பாடு.
புழு பூச்சி தேடி காடு கரை சுத்துவோம், தெலுப்புறம் கிடைச்சா மகிழ்ச்சியில் கத்துவோம், ஆலமர காத்து அடிக்குது கூத்து, பூவரசு போத்து நட்டு வைய பார்த்து, நாயும் நரியும் எங்களுக்கு எதிரி, நடுக்காடு போனா கடிச்சிடும் கொதறி.
ஏ நிறுத்து நிறுத்து நிறுத்து, நான் போடுறதை தின்னுபிட்டு பண்ணையை சுத்தி விட்டு என் பணத்தை செலவு பண்றீங்க. இதுல புழு பூச்சி கிடைச்சா காடுகரை சுத்துவீங்களா நீங்க?
இதுல தேளுபுறம் கிடைச்சா மகிழ்ச்சியில கத்துவாங்களாம், கொன்னு விடுவேன்.
ம், பாட்டுலாம் அப்படிதான் பாடுவாங்க.
நீ எங்கேயோ பாடு. நெக்ஸ்ட்.
கட்டரும்பு கால சுத்தும், கழுகு கூட்டம் மேல சுத்தும், கள்ளி செடி முள்ளு செடி காப்பாத்துமே அந்த நொடி, பாம்பு வரும் கீரி வரும், பூனையும் எலியும் சேர்ந்து வரும், கோழி குஞ்ச தொட்டா மட்டும் கோவாக்காரி குணம் வரும்.
இருடி இருடி, போன மாசம் உன்னை நம்பி இருபது கோழி குஞ்சு கொடுத்தா இருபது நிமிஷத்துல காக்காவுக்கும் கழுவுக்கும் காவை கொடுத்துட்டேன். இதுல கோழி குஞ்சு தொட்டா இவளுக்கு கோவக்கார குணம் வருமாம்ல.
இந்த வரிய பாடுறதுக்கே உனக்கு தகுதி இல்லடி.
உனக்கு இருக்குடி ஓனர் பொண்டாட்டி.
நெக்ஸ்ட்.
மேற்கு தொடர்ச்சி மலையில் பிறந்த சிகப்பு காட்டு கோழினா, காட்டை மறந்து காலம் கடந்து நாட்டில் வசிக்கும் நிலைமைதான். பறந்து பார்க்கிறேன், அடையும் கிடந்து பார்க்கிறேன், காட்டில் திரிந்த கூட்டம் நாங்கள் கூண்டில் அழுகிறோம், நாங்கள் கூண்டில் அழுகிறோம்.
ஐயோ பாவம் மாமா.
ஏண்டி அவ எப்படி கொழுத்து போய் திரியிறா? இவளை பார்த்தா உனக்கு கூண்டுல அழுகுற மாதிரி தெரியுதா?
யோ, எங்களுக்கும் சோகம் இருக்கியா?
ஓ, நேத்தி சொக்கங்குழியில சோளத்தை திருடிட்டு வந்து சாப்பிட்டியா? நல்லா சுகமா இருந்துச்சா?
இருந்துச்சு.
அப்ப எங்க போச்சு உன் சோகம்?
யோ, வீடியோனா ஒரு சோக பாட்டு இருக்காண்டாமா?
என்ன மாமா நடிப்புல நம்மள தாண்டி போறாங்க.
விடு விடு. நெக்ஸ்ட்.
காட்டுக்குள்ள நெல்லு கொட்ட தின்னு புட்டு எப்ப முட்டம் கொள்ளக்காரன் வந்து திட்ட கூட்டத்தோட மாட்டிக்கிட்ட மூச்சு முட்ட ஓடி வந்து மூங்கில் காட்டில் முட்டை இட்டம், பத்து முட்டை நானும் போட்டு எட்டு குஞ்சு நான் பொரிச்சேன். வாழைத்தோப்பு தென்னந்தோப்பு கூட்டி வந்து நான் வளர்த்த கொக்கரக்கோ கொக்கரக்கோ கோழி கூவும்.
காட்டுக்குள்ள நெல்லு போட்ட தின்னு புட்டு ஏப்பம் விட்டேன். இந்த ஒரு வரி மட்டும்தான் உனக்கு பொருந்தும், அப்படியே ஓடி போயிரு.
இதுல ஒரு வரிய கேட்டியா மாமா? வாழைத்தோப்பு தென்னந்தோப்பு கூட்டி வந்து வளர்த்தாங்களாம். விளக்கமாத்த எடுத்தேன் வெளுத்து விடுவேன் வெளுத்து.
சீ போங்கடா.
நெக்ஸ்ட்.
ஓனாண்டி கோணாண்டி ஓனர் ஒரு லூசாண்டி, ஆத்தாடி அம்மாடி ஓனர் பொண்டாட்டி வாயாடி. அப்படி போடுறா.
நாயாண்டி நரியாண்டி இவன் ஒரு பேயாண்டி.
ஆமாண்டி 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 ஆமாண்டி.
என்ன ஓனர் பொண்டாட்டி வரி கிடைக்கலன்னு ஒரே வரியா திரும்ப திரும்ப பாடிட்டு இருக்கியா?
சரிதாண்டி சரிதாண்டி நீ சொல்றது சரிதாண்டி.
யோ என்ன நடக்குதுங்க? பாட்டு பாட சொன்னா ஒப்பாரி வச்சிட்டு இருக்கீங்க.
அவ்வளவு அலுப்பா இருந்தா நீ பாட வேண்டியதாடா.
யோ ஓனர, எங்க கூட்டத்துல எல்லாரும் பாடி முடிச்சாச்சு. நீயும் உன் பொண்டாட்டினா இன்னும் பாடல. பாடு ஓனர பாடு. எங்களையா கலாய்ச்ச? எப்படி உன்னை ஓட ஓட விரட்டான் பாரு.
என்னடி எல்லாம் கொலவெறில இருக்காங்க, எப்படி தப்பிக்கிறது?
ஓவரா பேசிட்டோம் மாமா, எப்படி நம்மள விட மாட்டாங்க.
யோ பாட சொன்னா ஓடுறது திட்டம் போறீங்களா?
இந்த தண்ணி எடுறி.
எடுத்துட்டு வரல மாமா.
யோ பாடியா. ஆமா, இவர் பெரிய இசைஞானி இளையராஜா, கணச்சுட்டு தான் பாடுவாரு. பாடுறாங்கிறேன்.
ஐயோ மாமா, என்னையும் கூப்பிட்டுட்டு போயா.
யோ நில்லியா, எங்கேயா போற? தப்பிக்க பாக்காத ஓனரே நில்லியா. அவன் போட்டு உடடி, ஓனர் பொண்டாட்டி தனியா மாட்டிக்கிட்டான். எங்களை எப்படி கலாய்ச்ச, இப்ப பாடுடி ஓனர் பொண்டாட்டி.
என்ன மாமா சொல்ற? கரண்ட் வந்துருச்சா? கத்திரிக்காய் குழம்பு வைக்கணுமா? அதான் உடனே வரேன் மாமா.
கரண்டுக்கும் கத்திரிக்காய்க்கும் என்னடி சம்பந்தம்? நீ வேற மச்சான், கரண்டும் இல்ல போன்ல சார்ஜ் இல்ல, சும்மா நடிக்கிற. அடியே நில்லுடி நில்லுடி. இனிமே கலாய்க்கல ஓனர் பொண்டாட்டி நில்லுங்க. ஓனாரி நில்லு.